Hello viewers, welcome to TNPSC shortcuts by Deepa. So இந்த வீடியோவில் புது சிலபஸில் இருக்கக்கூடிய ஒழுக்கமுடைமை அதிகாரத்துக்கான 9வது திருக்குறள் தாங்க நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ ஆல்ரெடி 8 திருக்குறள் வந்து தனியாக ஒரு பிளேலிஸ்ட்டில் நம்ம சேவ் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ அதை கிளிக் பண்ணி பார்த்தீங்கனாலே 8 திருக்குறளும் நீங்கள் லைன் பை லைன் வந்து வரிசையாக நீங்கள் படிச்சுக்கலாம். ஓகேங்களா? அது முடிச்சதுக்கப்புறம் 9வது திருக்குறள் நீங்கள் படிக்க ஆரம்பிச்சுக்கலாம். ஸோ ரெகுலராக ஒரு திருக்குறள் வந்து நம்ம சேனலோட சேர்ந்து நீங்களும் படிச்சுக்கிட்டே வந்தீங்கன்னா ரொம்பவே ஈஸியாக வந்து உங்களுக்கு முடிஞ்சிடும். ஸோ திருக்குறள் பகுதி வந்து நமக்கு தமிழுக்கு மட்டும் இல்லைங்க, ஜிஎஸ்க்குமே வந்து ரொம்ப தேவையான ஒரு பகுதி. அதனால் ரெகுலராக ஒன்று படிச்சுட்டே வந்தீங்கன்னா ஈஸியாக முடிஞ்சிடும். சரிங்களா? சரி, இன்றைக்கான குறள் என்ன கொடுத்துருக்காங்கன்னு வாசிச்சு பார்த்துருவோமா? ஒழுக்கம் உடையவர் கொள்ளாவே தீய வழக்கியும் வாயார் சொல்லல். ஸோ மறுபடியும் ரீட் பண்ணுங்கள். ஒழுக்கம் உடையவர் கொள்ளாவே தீய வழக்கியும் வாயார் சொல்லல். ஸோ ஒன்ஸ் மோர், ஒழுக்கம் உடையவர் கொள்ளாவே தீய வழக்கியும் வாயார் சொல்லல். ஸோ என்ன பொருள் கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, நல்லொழுக்கம் உடையோரால் தவறியும் தம் வாயால் தீமை தரும் சொற்களை சொல்ல இயலாது. என்னங்க சொல்லியிருக்காங்க? நல்ல ஒழுக்கங்களை ஃபாலோ பண்ணக்கூடிய நபர்னால தப்பி தவறி கூட ஒரு தீமை தரக்கூடிய சொற்கள் அவங்க வாயிலிருந்து வரவே வராது. அப்படி ஒரு விஷயத்தை அவங்க பேசவே மாட்டாங்க. யார் பேச மாட்டாங்க? நல்ல ஒழுக்கத்தை ஃபாலோ பண்ணுற நபர்கள் இந்த மாதிரி தீமை தரக்கூடிய சொற்களை என்ன பண்ண மாட்டாங்க, வெளியே யார்கிட்டையுமே பேச மாட்டாங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. சொற்பொருள் என்ன கொடுத்துருக்காங்க? ஒல்லாவே அப்படின்னா இயலாவே, முடியாது அப்படிங்கிறது. சரிங்களா? அவங்களால இயலாது. இலக்கண குறிப்பு சொல்லல் அப்படிங்கிறது என்னதுங்க? அல் அப்படின்னு சொல்லி முடிஞ்சிருச்சா? அப்போ அது என்னது? தொழிற்பெயர். அவ்வளோதான். சரி, இப்போ திருக்குறளை வாசிச்சு பாருங்கள். ஒழுக்கம் உடையவர் கொள்ளாவே தீய வழக்கியும் வாயார் சொல்லல். ஸோ இப்போ இந்த திருக்குறளை பார்க்கும்போதே நமக்கு பொருள் வந்து ஆட்டோமேட்டிக்காக ஞாபகத்துக்கு வருது இல்லைங்களா? ஒழுக்கம், நல்ல ஒழுக்கத்தை ஃபாலோ பண்ணக்கூடியவங்கனால தப்பி தவறி கூட தீய சொற்களை, இந்த வழக்கியும் வாயார் இருக்கு இல்லைங்களா, அவங்களோட வாயால் தீமை சொற்களை பேசவே முடியாது அப்படிங்கிற விஷயம் வந்து திருக்குறளை ரீட் பண்ணும்போது இப்போ நமக்கு அதோட பொருள் வந்து ஈஸியாக ஞாபகத்துக்கு வருது இல்லைங்களா? சரி, இப்போ திருக்குறள் ஒரு தடவை வாசிடுவோமா? ஒழுக்கமுடையவர் கொள்ளாவே தீய வழக்கியும் வாயார் சொல்லல். ஒழுக்கமுடையவர் கொள்ளாவே தீய வழக்கியும் வாயார் சொல்லல். ஓகே, இப்போ ஃபோனை ஒரு ஓரமாக வச்சுட்டு என் கூட சேர்ந்து சொல்கிறீங்களா? ஓகேங்க, ரெடி, போகலாம். ஒழுக்கமுடையவர் கொள்ளாவே தீய வழக்கியும் வாயார் சொல்லல். அவ்வளோதாங்க. ஸோ இந்த வீடியோவோட ஒரு 9 திருக்குறள் வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிட்டோம். இன்னும் ஒரே ஒரு திருக்குறள் மட்டும் படிச்சிட்டோம் அப்படின்னா இந்த ஒழுக்கமுடைமைங்கிற அதிகாரமே என்ன ஆகிடும், நமக்கு கம்ப்ளீட் ஆகிடும். ஓகேங்களா? ஸோ மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி நம்மளோட சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் திருக்குறளில் உங்களை நான் மீட் பண்ணுறேன். Thank you.